Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறையப் போகிறது. நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சங்கடம் கொள்ளாதே. உன் சாயி உனக்காகவே நான் இருக்கிறேன் தங்கமே. வா, வந்து இறுதி வரை கேள், முழுமையாக கேள். இது அவசர செய்தி, அதுவும் உனக்கு முக்கியமான செய்தியாக இருக்கும். கண்மணியே, நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய், விட்டுவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு. சில நாதாரிகள் பொய் பேசும் திறமையை வைத்துக்கொண்டு பலருடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரியாமல் இல்லை. அவர்களுக்கு பின் விளைவுகளை பற்றி புரியவில்லை, தெரியவில்லை. எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை அவர்களால் உணர முடியவில்லை. இப்போது விட்டுவிடு. நீ அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி. அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு யோசித்தால் தோல்விதான் தங்கமே. ஆனது ஆகிவிட்டது, விட்டுவிடு. அதனால் தான் முக்கியமான செய்தியாக, அவசர செய்தியாக சொல்ல வேண்டேன். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சாதான் வெற்றி கிடைக்கும். உன்னை தட்டிவிட்டவனை, குழி பறித்தவனை, ஒரு சில நாதாரியை விட்டுவிடு. அவனை என்ன பண்ணலாம்னு யோசித்தால் தோல்வியில்தான் போய் முடியும். விட்டுவிடு. பதிலுக்கு பதில் பேசுபவர் அறிவாளியும் அல்ல, மௌனமாக இருப்பவர்கள் முட்டாளும் அல்ல. உன்னுடைய தவறுகளை உன்னிடமே சொல்பவர்களை இழந்துவிடக்கூடாது. அவர்கள் நீ மற்றவர்களிடம் தலை குனியக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து ஒவ்வொருவரையும் பற்றி தெரிந்து கொள். உன் மனமானது இப்போது பதட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால் தானே பழம் பழுக்கும். அவசரப்படலாமா? எதிர்பார்ப்பு அன்பு இல்லையா? விட்டுவிடு. நான் சொல்வதை கேள். நீ பணிந்து போவதால் கோழை என்று எண்ணி விடாதே. ஆம் தங்கமே, ஓடுபவனுக்கு பல வழி உண்டு. ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கும். அவன் பின்னால் தான் ஓடியாகணும். எனவே நீ துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. நான் சொல்வதை கேள். முதலில் உண்மையானது ஆரம்பத்தில் தோற்பது போல் தோன்றினாலும் முடிவில் அதன் தோள்களில்தான் வெற்றி வந்து சேரும். அது மாலையோடு வந்து சேரும். கவலையே படாதே. எல்லோருக்கும் வாய்ப்புகள் என்பது வரும். ஆனால் அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் வரும். அந்த வரும் வாய்ப்பை சரியான முறையில் நீ பயன்படுத்திக்கிட்டேன்னா எப்படி வேண்டுமானாலும் அதை வெற்றி பெற்று விடுவாய்.
இந்த வாய்ப்பு தேவையில்லை, அடுத்த வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம் என்று மட்டும் நினைக்காதே. சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை செம்மைப்படுத்தி அந்த வாய்ப்பை பெரிய வாய்ப்பாக உருவாக்கும் திறமை உன்னிடம் இருக்கிறது. நான் சொல்வதை கேள். தேடி வந்த வாய்ப்பை தவற விட்டுவிடக்கூடாது. நல்ல வாய்ப்புகள் உனக்கு எங்கிருந்து தொடங்கும் என்று அறுதியிட்டு தேதியிட்டு சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியாமல் அது உன்னிடம் வந்து சேரலாம். எனவே செய்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலையும் நல்ல வாய்ப்புக்கான செயல் என்று கருதி செய்தால் நல்ல வாய்ப்புகள் உனக்கு விரைவில் நன்மையாக வந்து முடியும். எதுவும் எப்போதும் தன்னால் செய்ய முடியும் என்று நினைச்சிக்கோ. மன உறுதியோடு செயல்படு, எல்லாம் வெற்றிதான். உன் சாயி சொல்வதை கேள். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டவே வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே. நீ பிறருக்கு தேவையென்றால் கண்டு கொள்ளப்படுவாய், கவனிக்கவும் படுவாய். ஆனால் ஒன்று நன்றாக யோசித்துப்பார், அதுவே நீ தேவையில்லை என்றால் காயப்படுத்தப்படுவாய், கலட்டி விடப்படுவாய். இவ்வளவுதான் வாழ்க்கை. பிடித்தமானவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்கும் பகடைக்காய் போல் இருப்பாய், அவ்வளவுதான். நீ கவனமாக இருந்துக்கோ, நீ நீயாக இரு. வாழ்க்கையில் உன்னை விட வேணுமால் சிறப்பாக நிறைய பேர் வாழலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ முடியாது. சாயி சொல்வதை மனதில் கேட்டுக்கோ, புலம்பாதே. இந்த உலகத்தில் உன்னை மற்றவருடன் ஒப்பிடவே வேண்டாம். விலை மதிக்க முடியாதவர்கள் என்ற என்ற எண்ணத்தோடு நீ அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக கழியும் தங்கமே. பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனே இல்லாதது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமா? பாத்திரமும் சுத்தமாக இருந்தால் தானே திரிந்து போகாமல் இருக்கும். திரிந்து போகும் அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. உன் மனமானது சுத்தமாக இருக்க வேண்டும். நீ நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, உன் கூட இருக்கிறவர்கள் உன் சேர்க்கையும் சரியாக இருக்கணும் தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கை எப்போதும் அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவுக்கு இருக்கவே கூடாது. முதலிலேயே சொன்னேன், நாதாரிகள் வாழும் கூட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்னதான் நரிக்கு நீ நாய் வேஷம் போட்டாலும் நரி நன்றியோடு இருக்காது. அதுக்கு குழி பறிக்க மட்டும்தான் தெரியும். அப்படித்தான் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களும் இருக்கிறார்கள். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. அவர்களால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லைன்னா இன்னும் உன்னை புதைத்து விடுவார்கள். சற்று கவனமாக இரு. அதே நேரத்தில் பொறுமையாகவும் இரு.
நீ வாழும் வாழ்க்கையை முழுமையாக வாழ வேண்டுமென்றால் உன்னை நீ மாற்றிக்கோ. இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் மாற்றமடைய செய்துக்கோ. நல்லது நடக்கும் தங்கமே. நான் சொல்வதை கேள். கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப் போகிறது. அதனால் கவலையை விட்டு நிம்மதியாக இரு. உண்மையை மட்டும் பேசு. அது உன்மேல் உள்ள மரியாதையை பாதுகாக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. தைரியமாக இந்த உலகத்தை கண்களை திறந்து பார். வாழ்க்கையை வென்று விடுவாய். கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது என்று அதனால் தான் சொல்வார்கள். என் மீது நீ நம்பிக்கை வைத்து விட்டாய் தானே, பின்னென்ன தங்கமே, உன்னை காப்பது என் கடமைதான், அது என் பொறுப்பு. பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் கவிழ் மகிழ்ச்சி கவலை என மாறி மாறி வந்தாலும் எதுவும் நிலையாக இருப்பதில்லை. மகிழ்ச்சியான தருணங்களில் இனிமையாக தோன்றும் வாழ்க்கை கவலையான தருணங்களில் வெறுப்பாகத்தான் தோன்றும். இது இயல்புதானே. எல்லோருமே அவரவர் தேவைக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பல பேரின் வாழ்க்கை வந்தான் சுட்டான் போனான், திரும்பவும் வந்தான் சுட்டான் போனான் என்ற ஆட்டத்தோடு தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைவரது மனமும் எதிர்பார்ப்பது சுவராசியமான தருணங்களையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை முறையையும் தான். உண்மைதானே? உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வைக்கவும் சுவராசியமாக மாற்றவும் யாரால் முடியும்? உன்னால் மட்டும்தான் முடியும். யோசிச்சிக்கோ. நான் சொல்வதையெல்லாம் திரும்ப கேட்டுக்கோ. இதைத்தான் அவசர செய்தி என்று சொல்ல வந்தேன். அதுவும் முக்கியமான செய்தியாக இருக்கிறது தானே. திரும்ப திரும்ப கேள், உனக்கு புரியும் வரை கேள், உனக்கு மாற்றம் வரும் வரை கேள். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.